சற்றுமுன் சிஎஸ்கேவில் இணைந்த புதிய அதிரடி சிக்சர் மன்னன் யார் தெரியுமா தோனி கொடுத்த சர்ப்ரைஸ் அதாவது ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியை பெரும் சரிவிலிருந்து மீட்ட நிதிஷ்குமார் ரெட்டி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் முதன் முதலாக அடையாளம் காணப்பட்டவர் என்பதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கோப்பை வென்றபோது அவரும் அதில் அங்கம் வகித்திருக்கிறார் என்ற செய்தி தற்போது வெளியாகி உள்ளது அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் இடம்பிடித்து சிறப்பாக செயல்பட்டு பேட்டிங் மற்றும் பவுலிங் செய்து ஆல்ரவுண்டராக இந்திய அணியில் இடம் ார் நிதிஷ்குமார் ரெட்டி முதலில் இந்திய டி டுவெண்டி அணியில் இடம் பிடித்த அவர் அடுத்த நேரடியாக இந்திய டெஸ்ட் அணியில் வேகப்பந்து வீசக்கூடிய ஆல்ரவுண்டர் என்ற அடிப்படையில் வாய்ப்பு பெற்றார் மேலும் தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியிலேயே அதிக ரன் குவித்த வீரராகவும் மாறியிருக்கிறார் முதல் இரண்டு போட்டிகளில் சராசரியாக ஒவ்வொரு இன்னிங்ஸிற்கும் நாற்பது ரன்கள் சேர்த்த நிதிஷ்குமார் நான்காவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் சதம் எடுத்து அசத்தியிருக்கிறார் அதிலும் குறிப்பாக எட்டாம் வரிசையில் பேட்டிங் இறங்கி பொறுப்பாக விளையாடிய நிதிஷ் தனது முதல் டெஸ்ட் போட்டி சதத்தை நிறைவு செய்தார் இதனையடுத்து தான் அனைத்து இந்திய கிரிக்கெட் ரசிகர்களும் அவரை கொண்டாடி வருகின்றனர் இந்த நிலையில் அவரை முதன் முதலாக அடையாளம் கண்டு ஐபிஎல் தொடருக்கு அழைத்து வந்தது சிஎஸ்கே அணிதான் என்ற தகவல் தற்போது வெளியாகி வருகிறது மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐபிஎல் தொடர் துபாயில் நடைபெற்றது துபாயில் அதிக அளவிலான நெட் பவுலர்கள் கிடைக்க மாட்டார்கள் என்பதால் ஒவ்வொரு ஐபிஎல் அணியும் இந்தியாவிலிருந்து உள்ளூர் அளவிலான பந்து வீச்சாளர்களை அழைத்து சென்றனர் அப்படி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் அடையாளம் காணப்பட்டு துபாய்க்கு அழைத்து செல்லப்பட்டார் நிதிஷ்குமார் ரெட்டி அதேபோல் அங்கு அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வீரர்களுக்கு வலைப்பயிற்சியின் போது பந்து வீசினார் அந்த தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கோப்பை வென்றிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது அப்போது சிஎஸ்கே அணி வலைப்பயிற்சியில் பந்து வீசியவர்களும் இந்த வெற்றிக்கு காரணம் என சுட்டிக்காட்டியிருந்தார்கள் அப்படி முதன் முதலாக சிஎஸ்கே அணியில் நெட் பவுடராக வாய்ப்பு பெற்ற நிதிஷ்குமார் ரெட்டி அதன் பிறகு ஐபிஎல் அரங்கில் கவனம் பெற்று சன் ஹைதராபாத் அணியால் ஏலத்தில் வாங்கப்பட்டார் அங்கிருந்து தற்போது இந்திய அணியில் இடம்பெற்று முக்கிய வீரராக மாறியிருக்கிறார் நிதிஷ்குமார் ரெட்டி இந்த நிலையில்தான் ஹைதராபாத் அணியால் ஏலத்தில் வாங்கப்பட்ட நிதிஷ்குமார் ரெட்டி தனக்கு ஹைதராபாத் அணியில் ஆட விருப்பம் இல்லை என்றும் தன்னை அறிமுகப்படுத்தியது சிஎஸ்கே அணி என்பதால் நான் வருகின்ற ஐபிஎல் போட்டியில் சிஎஸ்கே அணியில் விளையாட விருப்பமாக உள்ளதாக சிஎஸ்கே நிர்வாகத்திடம் முதலில் மறைமுகமாக தெரிவித்திருக்கிறார் நிதிஷ்குமார் ரெட்டி அதன் பேரிலேயே நிதிஷ்குமார் ரெட்டி ஹைதராபாத் அணியிலிருந்து விலகி விரைவில் சிஎஸ்கே அணியில் இணைவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறார் இதற்காக சிஎஸ்கே நிர்வாகமும் ஒத்துழைப்பு கொடுத்திருப்பதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது அநேகமாக தோனியின் சிபாரிசில் நிதிஷ்குமார் ரெட்டி மீண்டும் சிஎஸ்கே பக்கம் இணைகிறார் என்ற தகவல் ஒட்டுமொத்த சிஎஸ்கே ரசிகர்களையும் கொண்டாட வைத்து வருகிறது சரி இப்போ நீங்கள் சொல்லுங்கள் ஹைதராபாத் அணியிலிருந்து விலகி சிஎஸ்கே அணியில் இணைந்த நிதிஷ்குமார் ரெட்டி பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க